ஞானம்.
ராமன் ஜி.
நான் வக்கீல் நௌசாத் பேசுறேன் தம்பி.
சொல்லுங்க ஜி.
பொறுமையா போயிட்டு இருக்கேன்.
ம், சரி ஜி.
என்னை பழைய மாதிரி ஆள் ஆக்கிறாதீங்க. என்னை பத்தி நீ விசாரிச்சிருங்க வெளியே. நீங்க நான் வந்து நம்ம ஆளுக்குள்ள நம்ம பள்ளியை கூட்டி மோளக்கூடாதுன்னு, மோந்து போகக்கூடாதுன்னு, அங்க அசிங்கப்படுத்திடக்கூடாதுன்னு.
இல்லை கண்டிப்பா.
இப்ப ஒரு நம்ம வீட்டுல நம்ம ஆட்கள் நம்ம மற்ற வேற ஜாதிக்காரனா இது வரைக்கும் அடிச்சு நொறுக்கிருப்பேன்.
ம்.
ஜவமா இருக்கட்டும், பல்ல பேரா இருக்கட்டும், நொறுக்கிருப்பேன்.
ம்.
நீங்க நம்ம ஆளுங்க ஒரே காரணத்துக்கு நான் வந்து ஒரு பொறுமையா பேசிட்டு இருக்கேன்.
நௌசாத்துன்னு ஒரு வக்கீல், திமுக கடையநல்லூர் சட்டமன்ற பொறுப்பாளர்.
சரி.
அவர் வந்து பேசலாம். அவருக்கு வந்து யாரோ போன் பண்ணாங்க, அவங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கும் போல இருக்கு.
ம்ஹ்ம்.
அப்படி பிரச்சனை இருக்கும்போது பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் பழைய மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் வெட்டிடுவேன், துத்திடுவேன், பழைய ஆளாக ஆக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது, அப்போ நான் இதே தேவராக இருந்தாலும் பள்ளப்பயலா இருந்தா அவங்கள அடிச்சு நொறுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லுதாரு.
ம். ம்.
அது வந்து சொன்னது வந்து நம்ம தேவேந்திர குல மக்களை வந்து ரொம்ப பாதிக்கப்படும் வகையில் அவர் பேசியுள்ளார்.
இப்ப அத வந்து வாட்ஸ்அப் உரையாடலா வெளிய வருது இல்லையா?
அவன் வாட்ஸ்அப்போட வந்துகிட்டு இருக்கு.
அத நீங்க கேட்கறீங்க. கேட்கும்போது அது வந்து உங்களுக்கு அந்த பள்ளப்பையா அப்படின்னு சொல்றது வந்து உறுத்தி வந்து நீங்க புகார் அளிக்கிறீங்க.
புகார் திருநெல்வேலி மாநகர கமிஷனர்கிட்ட கொடுத்தாச்சு.
சரி, சரி.
ஆமா, என்னன்னா இது வந்து அவ எஃப்ஐஆர் போடலன்னா அடுத்த கட்ட போராட்டம் ஒரு வார காலத்துக்குள்ள நடைபெறும். காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னா அவங்க மேலேயும் நாங்க வந்து பெட்டிஷன் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது நம்ம ஒரு
இப்ப அவர் என்ன சூழ்நிலையிலண்ணே பேசுறாரு அவரு?
அவர் ஒரு சாதி வர்மத்துல தான் பேசுறாரு. நம்ம மக்களை வந்து எல்லா இல்ல எத்தனை ஜாதியா இருக்குங்க தமிழ்நாட்டுல.
ம். ம். ம், ம்.
அப்ப நம்ம ஜாதியை வந்து குறிப்பிட்டு பேசுறோம்னா பள்ளப்பேல இருந்து அடிச்சு நொறுக்கிறோம்னா அப்போ எவ்வளவு வர்மத்துல இருந்து அந்த சமுதாய மக்களை வந்து அவரு நம்மள பேசுறாரு பார்த்தீங்களா? அது பெரிய வன்கொடுமை சட்டத்துக்கு ரொம்ப பாதிக்கப்படும். நம்ம மக்களை வந்து கண்டிப்பா.
நிச்சயமா, நிச்சயமா. இல்ல மற்ற சாதியா இருந்தா கூட உட்டுருவேன். பள்ளர்களா இருந்தா அடிச்சு நொறுக்குவேன் அப்படின்ற மாரி சொல்றாரா அதுல?
ஆமா, அதான் அப்படிதான் சொல்லுதாரு. நான் பல்லவனா இருந்தா நொறுக்கிடுவாங்காரு.
ஓஹோ! ஓ!
அது வந்து ரொம்ப ஒரு நம்ம ரொம்ப பாதிக்கப்படும் வகையில நம்ம தேவேந்திர குல ஒட்டுமொத்த தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பெரும் பாதிப்பாகும் இது வந்து பேச்சு வந்து.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஆமா, ஏன்னா இது வந்து காவல்துறை சரியா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா அடுத்தது போராட்டம் நடைபெற மாட்டேன்.
இப்ப நீங்க புகார் குடுத்திருக்கீங்க. அதுவும் வந்து பத்திரிகை செய்தியா வந்திருக்குது. என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கண்ணே இதுவரைக்கும்?
ஆமா, வந்திருக்கு. இன்னும் ஒன்றும் தெரியல. இது நம்ம ஒரு ரெண்டு நாளா பார்ப்போம். ரிசர்வ் தபால் நேற்று பண்ணியிருக்கோம்.
இப்ப சம்மந்தப்பட்டவர எதுவும் கைது செய்யலையா இதுவரைக்கும்?
ஒன்றும் செய்யல, ஒன்றும் செய்யல.
அடுத்த கட்டமா என்னண்ணே பண்ண போறீங்க அதுக்கு குறித்து?
அடுத்த கட்டம் போராட்டம் பண்ண போறோம் திருநெல்வேலியில ரயில்வே ஸ்டேஷன்ல.
சரிங்கண்ணே.
ஒட்டுமொத்த தேவேந்திர குல சமுதாயத்தை ஒட்டு திரட்டு ஆமா இது நம்ம பண்ணுதோம்.
ம், ம், ம். இல்ல இது வந்து தொடர் கதையாவே இருக்குது இல்லையா?
ஆமா, தொடர்ந்து
தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு எதிரா வந்து மாற்று சமுதாயம் வந்து மிகப்பெரிய அளவுல அடக்குமுறை ஏற்படுவதை எப்படி பார்க்குறீங்க அத?
இது இந்த திமுக ஆட்சி வந்ததுல இருந்து நம்ம மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு தான். நமக்கு வந்து இப்போ நம்ம ஓட்டெல்லாம் வேண்டாம்னு சொல்ற லெவலுக்கு அவங்க கட்சிக்காரங்க அப்படி பேசுறாங்க.
ஓஹோ!
ஆமா, உண்மையிலே அப்படி அவங்க கண்டிக்கணும்ல. கட்சி மேலிடத்துல இருந்து அவங்கள கண்டிக்கணும். அவங்க சட்டமன்ற பொறுப்பாளர் இருக்காருன்னா அவர் தூக்கணும்.
ம், ம்.
ஏன் இந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ம், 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 ம். நிச்சயமா.
அதனால இது வந்து நடவடிக்கை எடுக்கலன்னா நாங்கள் ஒட்டுமை பேர் போடலை அப்படின்னா ஒட்டு அடுத்தால போராட்டம், கோர்ட்லயும் வழக்கு தொடருவோம்.
கண்டிப்பாண்ணே. கண்டிப்பா, கண்டிப்பா. நடவடிக்கை எடுக்கலாங்கன்னு பார்ப்போம். சரிங்கண்ணே.
ஆமா, சரி, நன்றி தலைவர், கேட்டதுக்கு நன்றி தலைவர், நன்றி நன்றி.
நன்றிங்கண்ணே. நன்றி. நன்றி, நன்றி.